சிவசைலம் தென்காசி மாவட்டத்தில் உள்ள ஒரு அற்புதமான சிவாலயம் என்று சொல்லலாம். பேரிலே பாருங்கள், சிவசைலம், சிவன் ஆட்சி கொண்ட ஒரு இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஆழ்வார்குறிச்சியிலிருந்து 9 கிலோமீட்டர் துறையில் வந்து அமைஞ்சிருக்கு. கடனாநதி நதிக்கரையில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அத்ரி மலை சொல்லக்கூடிய அந்த மலைக்கு இடையில வந்து இயற்கை சூழல் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான கோயில்னு சொல்லலாம். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா சிவசைலநாதரும் பரமகல்யாண அம்மாளும் வந்து ஆட்சி புரிகிறாங்க. எல்லா கோயில்லையும் சிவாலயம் வந்து சிவன் இங்கே இருக்க பார்க்க திசை பார்த்தீங்கன்னா சிவன் வந்து கிழக்கு பார்த்து அமர்ந்திருப்பார். ஆனால் இங்கே மட்டும்தான் சிவன் வந்து மேற்கு பார்த்து அருள்பாலிக்கிறார், அதுவும் ஜடாமுடியுடன். இந்த ஜடாமுடிக்கு ஒரு கதையே உண்டு. தனக்கு பூஜை செய்யும் பூசாரியை காப்பாற்றுவதற்காக, அவர் இறை அன்பரை காப்பாற்றுவதற்காக மன்னனுக்கு வந்து ஜடாமுடின்னு வந்து சிவபெருமான் காட்சியளித்த தலம் சொல்லி போற்றப்படுகிறது. இந்த தலம் வந்து ஏன் வந்து குறிப்பிட்டு நம்ம சொல்கிறோம்னா, தென் தமிழகத்தில் கூடிய ஒரு அற்புதமான கோவில் நான் சொல்வேன். இந்த கோயிலுக்கு போனாலே உங்கள் மனசு வந்து அவ்வளோ ரிலாக்ஸாக அமைதியாக ஆயிரும். நீங்கள் உங்கள் மனசில் இருக்க பாரங்கள்லாம் இறங்கக்கூடிய ஒரு இது உருவாகும். அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க, மன நிம்மதியுடன் திரும்புவீங்க. 100% நான் வந்து வாக்கு கொடுப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு கோயில். கோயிலுக்கு எதிர்ப்புறத்தில் வந்து அழகிய வந்து கடனாநதியுடைய தண்ணீர் நீரோட்டம் வந்து உங்களுக்கு குளிர்ச்சி தரும். மேற்கு தொடர்ச்சி மலையுடைய காற்றும் உங்களுக்கு அமைதி தரும். சிவ அருளும் உங்களுக்கு கிடைக்கும். சிவ சைலத்துக்கு நீங்கள் வந்து போயிட்டீங்கனாலே உங்கள் வாழ்க்கையில் வந்து அமைதி பெறுவது வந்து இந்த நாள் வந்து உங்களுக்கு உறுதியாகும்.